සිංහලෙක්ම දකුණේ කපනවා කියලා කපන්නේ. කියලා කපන්නේ.
வடக்கில் உள்ள மற்றும் தெற்கில் உள்ள தமிழர்களை வெட்டி படுகொலை செய்வோம் என்ற அடிப்படையிலே, படுகொலை செய்வேன் என்ற அடிப்படையிலே இனவாத கருத்தினை தெரிவித்திருந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை எதிர்வரும் 15ஆம் திகதிக்கு முன்னர் கைது செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் நேற்றைய தினம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். எனவே இப்போது அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் காணாமல் போயிருக்கின்றார். அதோடு விமல் வீரவன்சவும் காணாமல் போயிருக்கின்றார்களாம் இந்த அடித்த வெள்ளத்தோடு என்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. எனவே 15ஆம் திகதிக்கு முன்னர் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் நீதிமன்றத்திற்கு கொண்டு வந்தே ஆக வேண்டும் என்ற விடயம் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த தலவத்கொட பகுதியிலே உள்ள ஒரு ஆடை விற்பனை நிலையம் ஒன்றிலே, அதுவும் பெண்கள் உடை மாற்றும் அந்த அறைக்குள்ளே நூதனமான முறையிலே, நுட்பமான முறையிலே கேமரா ஒன்றினை வைத்து அதனை அவர்கள் ஆடை மாற்றுகின்ற காணொலிகளை பதிவு செய்து கிட்டத்தட்ட 201 காணொலிகளை வைத்திருந்த அந்த விற்பனை நிலையத்தினுடைய உரிமையாளர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடம் கடும் விசாரணைகளும் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் மலையகத்திலே கடும் மண் சரிவுகள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு தங்களுடைய காணிகள், வீடுகள் அத்தனையுமே தரைமட்டமாக்கப்பட்டு இழந்து போன அத்தனை பேரையும் குறிப்பாக வடக்கிலே கொண்டு வந்து, வடக்கு கிழக்கிலே கொண்டு வந்து புலம்பெயர் தமிழர்கள் காணி தந்தால் தான் குடியிருத்த தயாராக இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே மனோ கணேசனுடைய அந்த கருத்தும் இப்போது தீவிர பேசுபொருளாக மாற ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். அம்பிட்டிய சுமணரத்ன தேரர், அதாவது இந்த அடைமழை, கடும் மழை புயல், இந்த டிட்வா புயல் கடும் கோரதாண்டவம் ஆடி இருந்தது எல்லோருக்குமே தெரியும். இதுல 2 பேரை இப்போது காணவில்லையாம். அதிலே ஒருவர் தான் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர், இன்னும் ஒருவர் விமல் வீரவன்ச. இந்த 2 பேரையும் போலீசார் தேடி வருகின்றார்கள். ஆனால் இந்த 2 பேருமே எங்கே இருக்கின்றார்கள் என்று தெரியாமல் இருக்கின்றது. குறிப்பாக விமல் வீரவன்சவுக்கு சொந்தமான கட்சி அலுவலகமாக இருக்கலாம், அவருடைய வீடு என்று எல்லா இடமே தேடிவிட்டார்கள். ஆனால் விமல் வீரவன்ச இல்லையாம். ஆனால் விமல் வீரவன்சவை கைது செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு வரும்படி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது, கொழும்பு நீதிமன்றம். அதே போன்று அம்பிட்டிய சுமணரத்ன தேரரையும் உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. ஏன், எதற்காக அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் என்று பார்க்கின்ற போது 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இவர் அப்போது மாத்திரமல்ல, அதற்கு முன்னரும் இப்போதைய காலகட்டங்களிலும் தமிழர்களுக்கும் தமிழ் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கடும் இனவாத கருத்துக்களை பேசுகின்ற ஒருவராகத்தான் இருக்கின்றார். இவரை பார்த்தால் இவரெல்லாம் எப்படி ஒரு பௌத்த மத குருவானார் என்ற அடிப்படையில், அழகும் புத்த பெருமான் சொன்ன அந்த அமைதி வழி, அறவழியிலே அந்த வழிகளை பின்பற்றியா இந்த மனிதர் ஒரு பௌத்த குரு, பௌத்த தேரரானார் என்றெல்லாம் கேள்விகள் எழும். அந்த அளவுக்கு இவருடைய முகத்தை பார்த்தாலே தெரியும் இவர் ஒரு தேரராக இருக்க வாய்ப்பே இல்லை என்ற அடிப்படை. ஆனாலும் இவர் ஒரு பிரபலியமான தேரராகவே இருக்கின்றார். எனவே இவர் தமிழர்களை, அதாவது 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே வடக்கிலும் கிழக்கிலும் தெற்கிலும் தமிழர்களை வெட்டி படுகொலை செய்வேன், வெட்டி கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலான ஒரு மிக மிக மோசமான இனவாத கருத்தொன்றை தெரிவித்திருந்தார் இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர். இது கொஞ்சம் தமிழர்கள் இது சார்ந்து அப்போது பேசியிருந்தாலும் அந்த குரல் எடுபட்டிருக்காது. ஆனால் ஒரு சிங்கள சட்டத்தரணியாக இருக்கின்ற தனுக தனஞ்சக ககந்த கமகே என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிங்கள சட்டத்தரணி ஒருவர் இந்த விடயம் சார்ந்து அந்த கால பகுதியிலே உடனடியாக புறக்கோட்டை போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருந்தார். இந்த மனிதர், அதாவது இந்த பௌத்த துறவி ஒரு இனவாத கருத்தை தெரிவித்து வருகின்றார் என்ற அடிப்படையில். அதன் பின்னர் அவர் மட்டக்களப்பு நீதிமன்றத்திற்கு மட்டக்களப்பிலே வந்து இந்த விடயம் சார்ந்து வழக்கு தொடுத்திருந்தார். அதாவது இந்த இனவாத கருத்துக்கள் தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்துக்கு குறிப்பாக சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சட்டத்தின் கீழ் தான், சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் தொடர்பான சர்வதேச சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தை நாடியிருந்தார். இதன் அடிப்படையிலே இவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு பல நாட்களாகவே இந்த வழக்கு சென்று கொண்டிருந்தது. குறிப்பாக ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் தான் சட்டமா அதிபர் திணைக்களம் உத்தரவு வழங்கியிருந்தது. அதாவது இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை கைது செய்யும்படி இந்த விடயம், இந்த கோப்புகள் அனைத்துமே சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு சட்டமாதிபர் திணைக்களமும் சொல்லிவிட்டது, இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை கைது செய்யுங்கள், கைது செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று. இதற்கிணங்க இந்த விடயம் சார்ந்து மட்டக்களப்பு நீதிமன்றமும் ஓரிரு வாரங்களுக்கு முன்னரும் ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தார்கள். அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை நீதிமன்றத்திற்கு உடனடியாக கொண்டு வாருங்கள் கைது செய்து என்ற அடிப்படையில். நேற்றைய தினமும் இது தொடர்பான வழக்கு விசாரணை இடம்பெற்றிருந்த போது அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் முன்னிலையாகவில்லை. எனவே உடனடியாக அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை எதிர்வருகின்ற 15ஆம் திகதிக்கு முன்னர் நீதிமன்றத்திற்கு கொண்டு வர வேண்டும், கைது செய்து நீதிமன்றத்திற்கு அவரை கைது செய்து இந்த 15ஆம் திகதிக்கு முன்னர் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பது தெரிவித்தது மாத்திரமல்லாமல், ஏன் இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை இன்னும் பிடிக்கவில்லை, இன்னும் கைது செய்யவில்லை என்ற அடிப்படையிலே மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த அறிக்கையும் கொடுக்க வேண்டும் நீதிமன்றத்தில் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே உடனடியாக அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை கைது செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு வரும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையை சொல்ல போனால் அம்பிட்டிய சுமணரத்ன தேரரையெல்லாம் கைது செய்கின்ற அளவிற்கு எந்த போலீஸ் அதிகாரிக்கும் தைரியம் இருக்காது என்று நான் நினைக்கின்றேன். காரணம், அந்த போலீஸ் அதிகாரியை கன்னம் வீங்க வீங்க அடித்து விடுவார். அவருடைய செயற்பாடுகள் அப்படித்தான் இருக்கும். கிறிஸ்தவ மதகுருவை கூட கன்னத்தை பொத்தி அடித்தவர் தான் இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர். எனவே அவர் போலீசார் என்றால் பார்த்து கொண்டா இருப்பார். எனவே போலீசாருக்கும் தாக்குதலை நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இவரை கட்டுப்படுத்த யாராலும் முடியாது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதாவது மனநலம் பாதிக்கப்பட்டவர் போன்று அது அநேகமாக நடந்து கொள்பவர் தான் இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர். எனவே அதன் அச்சத்தால் தானோ தெரியவில்லை, இந்த போலீசார் அவரை இன்னும் நெருங்கவில்லை என்று நினைக்கின்றேன். எனவே அம்பிட்டிய சுமணரத்ன தேரரை கைது செய்வதற்கு போலீஸ் அச்சப்படுகின்றதோ என்ற ஒரு கேள்வியும் இப்போது எழுப்பப்படுகின்றது. இன்னும் ஒரு புறம் wimal weerawansa காணாமல் போயிருக்கின்றார். காரணம், wimal வீரவன்ச அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே அந்த அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட வாகனங்களை தன்னுடைய சொந்த தேவைக்கு பயன்படுத்தி இருக்கின்றாராம். இது மகிந்த காலத்திலே அமைச்சராக இருந்த போது.
அப்படி இருந்தும் 2017 அவர் கைது செய்யப்பட்டு 3 மாதம் சிறை வைக்கப்பட்டு அது தொடர்பான வழக்கு இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வழக்கிலே நீதிமன்றத்திலே அந்த வழக்கு தொடர்பான தவணையிலே முன்னிலையாகவில்லையாம் இந்த விமல் வீரவன்ச. எனவே விமல் வீரவன்சவை கைது செய்து நீதிமன்றத்திற்கு கொண்டு வரும்படி சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் மழை வெள்ளத்தோடு வெள்ளமாக விமல் வீரவன்ச காணாமல் போயிருக்கின்றார். அதான் மிக முக்கியமான விடயம். இதுவரையில எந்த ஒரு கருத்தையுமே இந்த மழை வெள்ளம், புயல், உயிரிழப்புகள், மண் சரிவு என்று எந்த விதமான கருத்தையும் விமல் வீரவன்ச தெரிவிக்கவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஒருவேளை அவர் கைது செய்ய உத்தரவிட்டிருக்காவிட்டால் இந்த உதயகமன்வல, நாமல் ராஜபக்ச, சஜித் பிரேமதாச போன்று இந்த அரசுக்கு எதிராக பேசுகின்ற ஒரு நபராகவும் அவர் இருந்திருப்பார். எனவே அவரும் இப்போது காணாமல் போயிருக்கின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். மேலும் இந்த மண் சரிவுகள், இந்த புயல், டித்வா புயலின் கோரதாண்டவம் என்று பார்க்கின்ற போது இந்த மலையக பகுதிகள் மிக மிக கடுமையான அளவிலே பாதிக்கப்பட்டிருந்தது. 215 இடங்களிலே மண் சரிவு ஏற்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட இதுவரையிலே இலங்கையிலே 638 பேர் வரையிலே உயிரிழந்திருக்கின்றார்கள். 20 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மலையகத்தை பொறுத்தவரையிலே எல்லா இடமுமே இடப்பெயர்வு தான். அந்த அளவுக்கு மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற போது இன்னும் 5000 இடங்கள் வரையிலே மண் சரிவுக்கு காத்திருக்கின்றதாம் ஒட்டுமொத்த மலையகம் முழுவதும் என்ற செய்தியானது இப்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இந்த அரசும் இந்த மண் சரிவு ஏற்பட்ட இடங்களை தவிர்த்து பிற, அதாவது பாதுகாப்பான இடங்களில் மக்களை குடியிருத்துவதற்கு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்ற போதுதான் நேற்றைய தினம் மனோ கணேசன் அவர்கள் குறிப்பிட்ட கருத்தானது கொஞ்சம் கவனத்தை ஈர்க்க ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக மக்களை சந்தித்த போது இந்த அரசிடம் பாதுகாப்பான ஒரு, அதாவது மக்களை குடியிருத்துவதற்கு, வீடுகளை இழந்தவர்கள், காணிகளை இழந்தவர்களை பாதுகாப்பான ஒரு இடத்திலே குடியிருத்துவதற்கு நான் அரசிடம் பேச்சு நடத்தி இருக்கின்றேன். ஜனாதிபதியும் தன்னிடம் கேட்டாராம், எங்கே காணி இருக்கின்றது என்றால் தோட்டத்திலே தான் காணி இருக்கின்றது, அதனை அரசு நாங்கள் அடையாளப்படுத்துகின்றோம், சிறந்த பாதுகாப்பான இடங்கள் என்றால் எங்களை குடியிருத்த வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார் இந்த மனோ கணேசன். அப்படி அங்கே காணிகள் எங்களுக்கு தரப்படவில்லை என்றால் புலம்பெயர்ந்த தமிழர்கள் தன்னோடு பேசினார்களாம், வடக்கிலும் கிழக்கிலும் கொண்டு வந்து தமிழர்களை குடியிருத்துங்கள், அதாவது மலையக தமிழர்களை பாதிக்கப்பட்டவர்களை குடியிருத்துங்கள் என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார். அதற்கு நீங்கள் சம்மதமா என்ற அடிப்படையில் கேட்கின்ற போது அதற்கும் அங்கிருக்கின்ற மக்கள் சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இது ஒரு சிறந்த திட்டமாக இருக்கும். காரணம், இப்போது மாத்திரமல்ல, இதற்கு முன்னர் 83 அதற்கு முற்பட்ட காலங்களிலும் கூட தமிழர்கள், அதாவது மலையகத்திலே இருந்த எங்களுடைய தமிழர்கள் வடக்கு கிழக்கு பகுதிகளில் அதிகமாக குடியிருத்தப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் வடக்கினுடைய வவுனியா, முல்லைத்தீவு போன்ற, கிளிநொச்சி போன்ற பகுதிகளிலும், மன்னாருக்கும் வவுனியாவுக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் கூட இந்த மலையக தமிழர்கள் கொண்டு வந்து குடியிருத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். அது இன்று நேற்று நடந்த விடயம் அல்ல. பாதிக்கப்பட்ட, அதாவது இனவாத செயற்பாடுகளால் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கு கொண்டு வந்து குடியிருத்தப்பட்டிருக்கின்றார்கள்.
வடக்கை எடுத்துக்கொண்டால் 2 லட்சம் பேர் வரையிலே வடக்கிலே இருக்கின்றார்கள் என்ற ஒரு தரவு இருக்கின்றது. கிழக்கையும் பொறுத்தவரையிலே அதே போன்றுதான். எனவே மீண்டும் இந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான பாதுகாப்பான இடம் என்றால் அது வடக்கோ கிழக்காகவும் இருக்கும். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அங்கே மலையகத்திலே அவர்களுக்கு ஒன்று இந்த எஸ்டேட், அதாவது இந்த தேயிலை தோட்டங்களை விட்டால் வேறு வேலைகள் அவர்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை. அவர்களுக்கான காணிகள் ஒதுக்கப்படவில்லை, சொந்த காணிகள் இல்லை, அவர்களுக்கு நிரந்தரமாக அந்த காணிகள் கொடுக்கப்படவில்லை. எனவே பல்வேறு பாதிப்புகள் இருக்கின்றது. புயல், அனர்த்தம் என்று அத்தனையினாலும் பாதிப்புகள் இருக்கின்றது. அதோடு பெரிய அதாவது பேரினவாத அழுத்தங்கள் எல்லாம் அவர்கள் மீது திணிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆனால் வடக்கிலோ கிழக்கிலோ அவர்களை குடியிருத்துகின்ற போது அவர்களுக்கான காணி வழங்கப்படும், சுதந்திரமாக வாழலாம். அப்படித்தான் இங்கே குடியிருத்தப்பட்டிருக்கின்ற மலையக தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். அதை ஒரு கேள்வியாக மனோ கணேசன் மக்களிடம் எழுப்பியிருக்கின்றார். அதாவது புலம்பெயர் தமிழர்கள் காணி தந்தால், அரசியல்வாதிகளை தவிர்த்து புலம்பெயர் தமிழர்கள் காணி தந்தால் வடக்கிலோ கிழக்கிலோ தமிழர்களை குடியிருத்தலாம் என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த விடயமும் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களை இங்கே, அதாவது குறிப்பாக இந்த மன்னாரிலிருந்து யாழ்ப்பாணம் வருகின்ற பகுதிகளுக்கு இடையிலே இரு பக்கமும் பார்த்தால் ஒரு சிறிய ஒரு பெரிய அளவிலான காட்டு துண்டு, அதனை தவிர்த்து இந்த முழங்காவிலிருந்து மன்னார் போகின்ற பகுதிகளிலே தரிசு நிலங்கள், அநேகமான தரிசு நிலங்கள் கிடக்கின்றது. அது விவசாய நிலங்கள் கூட இல்லை, வெறும் தரிசு நிலங்கள் அநேகமாக கிடக்கின்றது. குடியேற்றத்துக்குரிய நிலங்கள் அநேகமான நிலங்கள் இருக்கின்றது. முட்புதர்களாகவும் பற்றை காடுகளாகவும் படர்ந்து போயிருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். அதை அண்மித்த பகுதிகளிலே நல்ல ஆற்றுப்படுகைகள் காணப்படுகின்றது மிக முக்கியமான விடயம். இதே போன்றுதான் முல்லைத்தீவுக்கும் திருகோணமலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் கூட குடியேற்றத்துக்குரிய இடங்கள் பல இருக்கின்றது. எனவே இதனை நன்கு பயன்படுத்தி கொண்டால் பாதிக்கப்பட்டவர்களை கொண்டு வந்து குடியிருத்துவதற்கு அது தகுந்த இடமாக இருக்கும் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இதனை அரசியல் தலைமைகள் தலையிட்டு இதனை செய்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.